அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Mettur ஐயப்பன். பழனிமலை முருகனுக்காக என்னுடைய நேர்த்தி கடனை செலுத்துறதுக்காக போயிருந்தேங்க. சொல்லப்போனால் இந்த தைப்பூசம் 2026 தைப்பூச திருநாள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்துருந்துச்சு. இந்த தைப்பூச திருநாளுக்காக என்னுடைய ஒரு 5 ஆண்டுகளாக வளர்த்தின அந்த முடியை நேர்த்தி கடனாக செலுத்தணும் அப்படிங்கிறதுக்காக பழனிமலை முருகனுக்காக கோயிலுக்கு போயிருந்தேன். சொல்லப்போனால் ஞாயிற்றுக்கிழமை காலையில் எங்கள் ஊரில் வரக்கூடிய 25 அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பஸ் 7 மணிக்கு வருது. காலையில் ஒரு 7 மணிக்கு ஏறினாங்க. எங்கள் குடும்பத்தில் சொல்லப்போனால் நான், என்னுடைய மனைவி, எங்கள் பசங்க 2 பேர், ஏசி ஆழ்வார் அனிருத்து, ஏசி திலக் மேகவர்ணன், என்னுடைய மனைவி பேர் சின்ன பொண்ணு அப்படின்னு சொல்லக்கூடிய நாங்கள் 4 பேரும் காலையில் ஒரு 7 மணிக்கு சொல்லப்போனால் 25 அப்படிங்கிற அந்த பஸ்ஸில் தான் ஏறினாங்க. அதில் ஏறும்போது Mettur இல் கொண்டு போயிட்டு ஒரு 7 ஒரு மணி நேரத்தில் ஒரு 7 ஒரு 8 மணிக்காட்ட Mettur இல் விட்டுட்டாங்க. Mettur வந்து பார்த்தீங்கன்னா உடனே பார்த்தாங்க, உடனே பஸ் இருந்தது. உடனே ஈரோடு நாங்கள் பஸ் ஏறினாங்க. அங்கே ஈரோடு போனோடனே ஈரோடு அங்கேருந்து சொல்ல போனால் ஒரு 10 மணி வாக்கில் போய் அங்கேருந்து ஒரு 1.5 மணி நேரம் ஒரு 9:30 பக்கமாக கொண்டு போய் விட்டாங்க. 9:30 விட்ட உடனே நாங்கள் ஒரு 10 மணிக்கு திருப்பி பழனிக்கு பஸ் ஏறினாங்க. அங்கே பழனிக்கு 10 மணிக்கு ஏறினாங்க. 10 மணி இருந்துட்டு 1 மணி அப்படிங்கிறதுக்கெல்லாம் பழனியில் கொண்டு போய் விட்டுட்டாங்க. சரி, பழனி போயிட்டுங்க. பழனி போன உடனே சொல்ல போனால் எல்லாம் பழனியில் தைப்பூச திருநாள் அப்படிங்கிறதுனால ஏராளமான கூட்டம் இருக்கிறதுனால என்ன பண்ணிட்டான்னு கேட்டிங்கன்னா, இப்போ அந்த சொல்லப்போனால் பழனி மலையே ஒரு சுற்றி சுற்றி கொண்டாந்து ஒரு ஏரியாவில் ஏதோ ஒரு ஏரியாவில் கொண்டாந்து இந்த சொல்லப்போனால் இந்த ரோப்பு கார் இதெல்லாம் மேலே போகுது இல்லையா, அதுக்கு பக்கத்தில் கொண்டாந்து இறக்கி விட்டாங்க. அங்கேருந்து கேட்டேங்க, இந்த கோயிலுக்கு முன் வழி முன்னால் நம்ம எங்கே போகணும் எவ்வளோ தூரம்னா அங்கே ஒரு 2 கிலோமீட்டர் நடக்கணும் அப்படின்ட்டாங்க. சரி, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கள் குடும்பத்தோடு எல்லாம் சேர்ந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரம் அப்படியே நடந்து போனோங்க. கோயிலுக்கு பக்கத்தில் போகும்போது 2-3 இடத்துல இந்த முடி கொடுக்குற முடி காணிக்கை செலுத்துறவங்க 2-3 நடந்துச்சு. ஆனால் நாங்கள் முடிவு பண்ணிட்டோங்க, ஏன் பின்னால் அங்கேயும் கொடுக்கணும், நேராக கோயிலுக்கு முன்னாடி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கோயிலுக்கு முன்னாடி போனோங்க. அங்கே முடி காணிக்கை கொடுக்குற இடம் இருந்தது. அங்கே போனாங்க. உள்ளே போயிட்டு கேட்டாங்க, இந்த மாதிரி எல்லாம் முடியெல்லாம் கொடுக்குறேங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம். சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு என்னென்னு கேட்டாங்க. எனக்கு தான் அப்படின்னு உடனே ஒரு பிளேடும் ஒரு சீட்டு மாதிரி ஒரு பில்லு மாதிரி ஒன்று கொடுத்தாங்க. இது ரெண்டையும் எடுத்து போயிட்டு உள்ள கொடுத்துங்க. கொடுத்த உடனே அங்கே உள்ள அழகாக நீட்டாக அந்த எல்லாம் மொட்டையெல்லாம் அடிச்சு விட்டாங்க. இந்த மொட்டையெல்லாம் அடித்த உடனே மொட்டை அடிச்சுட்டு ஒன்று பக்கத்துலேயே தண்ணியெலாம் இருந்தது. நீட்டாக நல்லா குளிச்சுட்டு அப்புறம் உடனே வெளியே வந்து இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு மாற்றிட்டு துணியெல்லாம் மாற்றிட்டு அப்புறம் ஆரம்பித்தேங்க. சரி, கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக நடந்தாங்க. நான் குறிப்பிட்ட தூரம் அங்கே பார்த்தீங்கன்னா லைனு கீவு மட்டுமே கீழே நடந்து போய் அந்த கீவுக்கு என்டர் உள்ள ஓப்பனிங்க்கு போகிறதுக்கே ரொம்ப தூரம் நடந்துங்க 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 ரொம்ப தூரம் நடந்து அப்புறமேட்டு தான் என்ன ஓப்பனிங்க்கு போனாங்க. அங்கே போன உடனே ஒரு குறிப்பிட்ட தூரம் வந்தோடனே அப்படி பிட்டு பிட்டே பிட்டு பிட்டே விட்டுட்டு இருந்தாங்க. சரி போனங்க. போன உடனே உடனே பசிக்குது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் குடும்பத்தில் இருந்தாங்க. நாங்கள் எல்லாம் பண்ணாங்க. அங்கேருந்து ஆல்ரெடி சப்பாத்திலாம் செஞ்சு எடுத்து போயிருந்துங்க. ஏன்னு கேட்டால் ஒரு கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்ல போனால் ஒரு பக்தி அப்படிங்கிறது வந்து நிறைவாக இருக்கணும். முருகப்பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து மாமிசம் சாப்பிட்ற கடவுள் அல்ல. அங்கே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மன நிம்மதி தான் முக்கியம். ஏன்னா அந்த கோயிலுக்கு போகிறாங்க அப்படிங்கும்போது ஒரு சிறப்பான முறையில் எந்த ஒரு வெளியில் சாப்பிடாம போனால் ஒரு திருப்தி அப்படிங்கிறதுனால நாங்கள் வீட்டிலேருந்து சப்பாத்திலாம் ரெடி பண்ணி எடுத்து போயிருந்தோங்க. இந்த சப்பாத்தி எடுத்து போயிட்டு நாங்கள் எல்லாம் உட்காந்து எங்கள் குடும்பமே எல்லாம் உட்காந்துட்டு ஆளுக்கு ஒரு மூணு மூணு சப்பாத்தி எல்லாமே பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் எடுத்து போயிருந்தேன், வணக்கி ரெடி பண்ணி எடுத்து போயிருந்தாங்க. அதே மாதிரி சப்பாத்தி இருந்தது, எல்லாம் சாப்பிட்டு ரெடி பண்ணிட்டு போகலாமா ரெடி அப்படின்னு சொல்லி போனால் கீவு கீவோ ஓடுறாங்க ஓடிடுறாங்க. இந்த மாதிரி இருந்துச்சு. சரி என்னடா கூட்டம் கம்மியாக தான் இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு போய் கீவில் ஆரம்பிச்சுங்க. ஓப்பனிங்கில் ஆரம்பிக்கும் போதே ஏகப்பட்ட கீவு, மலை அடிவாரத்துலேயே, நாங்களும் மலை அடிவாரத்துலேயே இருந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி இஞ்சா இஞ்சி இஞ்சா குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்ச நேரம் விட்டோம் வந்து ஒரு கொஞ்சம் தூரம் விட்றாங்க. ஒரு சொல்லப்போனால் ஒரு 10 அடி 15 அடி தூரம் விட்றாங்க, உடனே லாக் பண்ணி வச்சிடறாங்க. திருப்பி கொஞ்சம் தூரம் விட்றாங்க, இது மாதிரி லாக். இந்த மாதிரி டைமிங் லாக் ஆகிருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் ஏராளமாக இருக்காங்க. சொல்லப்போனால் எல்லாருமே இந்த மாதிரி விசேஷ கால டைமில் இந்த மாதிரி கூட்டங்கள் அதிகமாக இருக்கும்போது கண்டிப்பாக சொல்கிறோம், ஒவ்வொரு பக்தர்களுக்கும் குடும்பத்தோடு வரவங்க எல்லாமே, அதுவும் சொல்லப்போனால் 6 மாதத்து குழந்தை, 1 வருஷத்துக்கு குழந்தை, ரொம்ப குழந்தைங்களாம் எடுத்துகிட்டு வந்து அவ்வளோ கூட்டத்தில் ரொம்பவுமே கஷ்டப்பட்டு சித்திரவதைக்கு ஆளாகிறாங்க. உண்மையாலுமே அந்த பக்தர்கள்லாம் வந்து எத்தனையோ டைமில் முருகப்பெருமாள் ஃப்ரீயாக இருப்பார், நல்லா ஃப்ரீயான டைமில் போய் அவங்க தரிசனம் பண்ணிட்டு வர்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்புறமேட்டு நாங்கள் எல்லாமே போயிட்டு இருங்க. அந்த மாதிரி போயிட்டு இருக்கிற சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா உடனே நான் லைன் நின்று இருக்கிறேன். இந்த காவடி எடுத்துகிட்டு வரக்கூடிய பக்தர்களுக்கும் என்னுடைய ஒரு வேண்டுகோள் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களை மாதிரி தான் எல்லாருமே வந்து கடவுளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தான் வராங்க. இது எல்லா காவடி எடுக்கக்கூடிய பக்தர்களுக்கும் கிடையாது, ஒரு சில பக்தர்களுக்கு தான் இதை நான் சொல்ல வரேன். குறிப்பாக என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, எல்லாருமே நம்ம கடவுளை பார்க்கணும், முருகனை பார்க்கணும், தரிசிக்கணும் அப்படிங்கிறதுனால தான் வந்துட்டு இருக்காங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, காவடி எடுத்து நேராக மேலே வச்சுக்கிட்டு அதை நிறைய பேர்த்த போகிற வழியில் இடிச்சுக்கிட்டு அரகரா அரகரா முருகனுக்கு அரகரா, ஓ முருகனுக்கு அரகரான்னு சொல்லி எடுத்து நேராக வரேன். ஏங்க அங்கே இருக்கிற கூட்டமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இந்த பக்கம் திரும்ப முடியல, காலடி வைக்கிறது கூட இடம் இல்லை. அதில் குழந்தைகள் நிறைய பேர் வச்சிருக்காங்க. எத்தனையோ நோயாளிகள் பேஷண்ட் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. இந்த மாதிரி வயதானவங்க நிறையா இருக்காங்க. இதெல்லாம் தாண்டிட்டு அவங்க ஒரே ரோட்டங்க காவடி எடுத்து வச்சுக்கிட்டு முருகா முருகா முருகனுக்கு அரோகரா அரோகரான்னு. உங்களுக்கு ஏதான் முருகர் இருக்காரா, மற்றவங்க எல்லாருமே அதுக்கு தாங்க வந்திருக்காங்க, முருகனை பார்க்கறதுக்கு தான். இந்த காவடி எடுக்கக்கூடிய பக்தர்களுக்கு உண்மையாலுமே இதை வந்து திருத்திக்கணும், அடுத்தவங்களுக்கும் வந்து வழி விடணும். நம்ம இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கீவு லைனு அப்படின்னு சொன்னா, இந்த கீவு அப்படிங்கிறது வந்து முன்ன போனவங்களுக்கு முன்ன, பின்னால வந்தவங்களுக்கு பின்னால அப்படிங்கிறது தான் நம்மளுடைய காலங்காலமா பாரம்பரியமா உண்மையால நம்ம நடக்கக்கூடியது. கடவுளும் முறைப்படி நீங்க வந்து அந்த நியாயத்தை கடைப்பிடிச்சு போனீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து இறைவனும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு காட்சியளிப்பார், உங்களுக்கான வரத்தை கொடுப்பாரு. நீங்கள் வந்து ஓவர்டேக் பண்ணிட்டு அவங்களையும் இவங்களையும் தாண்டிட்டு போய் முருகனை பார்த்துட்டு அவங்களுக்கு முருகன் வரம் கொடுத்துறான்னு நினைக்காதீங்க. அப்போ என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இவங்க அப்படியே போட்டு தாண்டிக்கிட்டு தள்ளிக்கிட்டு பூந்து போறாங்க, அப்படியே மிதிச்சுக்கிட்டு. சரி இதெல்லாம் ஆவறதுலடாப்பா அப்படின்னு பார்த்துட்டு அப்புறம் பார்த்தா இவங்க போறாங்கன்னு சொன்னோடனே இருக்கிறவங்க ஒரு கொஞ்சம் தூரம் வழி விட்டா போதுங்க, பின்னால் இருக்கிறவங்க ரொம்ப நேரம் கழிச்சு வந்துருப்பாங்க. வந்த உடனே தடுப்பு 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 சைடில் பூந்து ஓடுறாங்க, ஓடி ஏறுறாங்க, மிதிக்கிறாங்க. இப்படிலாம் பண்ணிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நடக்கும்போது கரெக்டாக ஒரு 2:30க்கு ஆரம்பிச்சுங்க. பகல் மதியம் ஒரு 2:30க்கு ஆரம்பிச்சு 2:30லேருந்து அப்படியே படியில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நகுந்து மேலே கோயிலில் போய் நாங்கள் சாமியை முருகனை பார்த்துட்டு நாங்கள் வெளியே வரும்போதெல்லாம் சொல்லப்போனால் 7:45, 7:30க்கு மேலே 7:45 ஆயிடுச்சு. அதுவும் மேலே போயிட்டு இந்த கோயிலுக்கு அடிவாரத்தில் ஒரு படி இருக்கும், அந்த படியெல்லாம் தாண்டும் போது பயங்கரம். அங்கேயே 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் நிறுத்தி நிறுத்தி வச்சு போகிறாங்க. அதுவும் அந்த மேலே கோயிலுக்குள்ளே போன உடனே என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, லைனில் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை அதிகாரிகளும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோவில் நிர்வாகிகள் இவங்க எல்லாமே பயங்கரமான முயற்சி பண்ணுறாங்க, முடியல.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மயக்கம் போட்டு உள்ள வரதும், இப்போ குழந்தைகள் ஒரு சிலர் ரொம்ப அந்த மூச்சு திணறல் ஏற்படும், இந்த மாதிரி நிறைய சித்திரவதைக்கு ஆளாயிட்டாங்க. அப்போ அந்த கோயில் படி அடிவாரத்தில் நாங்கள் போன உடனே பார்த்தீங்கன்னா இன்ச்சு பை இன்ச்சா நவுத்துறாங்க. அப்படியே நவுந்து போயிட்டு இருக்கிறாங்க. போகும்போது பக்கத்தில் போகும்போது ஒரு ஓப்பனிங்கில் ஒரு வாசலில் உள்ள விட்றாங்க. பார்த்தா ஒரு குறிப்பிட்ட டைம் விட்ட உடனே திருப்பி உடனே என்ன பண்ணுறாங்க, இங்கெல்லாம் விட முடியாது, நேராக முன்னாடி போங்கன்றாங்க. அங்கே குறிப்பிட்ட தூரம் அங்கே முன்னாடி போன உடனே பக்கமாக போகும்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா பாதி பேர் அந்தாண்ட போயிட்டாங்க, பாதி இந்தாண்ட நிற்கிறாங்க. நாங்கள் கரெக்டாக என்ட்ரன்ஸில் மாட்டிக்கிட்டோங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா வெறும் கம்பி. இந்த கம்பி இங்கே இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த வழியில் வரவங்க பூரா வந்தோடனே இப்படி தள்ளுறாங்க. எங்களை தூக்கிட்டு போய் எங்கள் கம்பியில் பிடிச்சி அப்படியே உள்ளே தள்ளி தூக்கிட்டு போகிறாங்க. இந்த பக்கம் கம்பியை தள்ளுவீங்களா இல்லை இவங்களை வரவங்களை தள்ளுறதா? இதில் வந்து என்ன பண்ணிட்டுங்க, ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு மேலே தள்ளி தாங்க முடியாதனால என்ன பண்ணுறேன், இப்படி போட்டால் நம்மளை பைப்பில் கம்பியில் நசிக்கிறவங்களன்னு சொல்லிட்டு நான் இங்கே வரவங்களே இப்படி தள்ள ஆரம்பிச்சிட்டேன். இப்படி நாங்கள் இப்படி தள்ளி பிடிக்கும். இதை தள்ளி பிடிச்சோடனே அவங்க என்ன பண்ணாங்கன்னா, பக்கத்தில் இருக்கிற ஆள் ஏப்பா அப்படி தள்ளுற அப்படின்னு சொல்லி அங்கே பயங்கரமான பேச ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் அவருக்கும் எனக்கும் அங்கே ஒரு வாக்குவாதமே வந்துருச்சு. ஏங்க என்னங்க இப்படி பேசுறீங்க, இந்த ஆண்ட கம்பி இருக்குது, இங்கேருந்து போட்டு நசுக்குனா நாங்கள் போய் இந்த கம்பியில தான் நசுக்கணும். இந்த பக்கம் வரவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் தான் எடுத்து லேட்டாக தான் வந்தால் வேணான்னு சொல்லுது, என்னங்க இப்படி நீங்கள் புரியாத பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து அப்படியே நசுக்குனாங்க. அப்படியே போட்டு நகர்த்தி அப்படியே தள்ளி அப்படியே சொல்லப்போனால் அப்படியே சொல்ல புளியாடை அப்படின்னு சொல்கிறாங்களே அது மாதிரி போட்டு நசுக்கி கொண்டு போய் அந்த என்ட்ரன்ஸ் வாசப்படி போனால் அதில் போனால் 2 பேத்துக்கு மேலே உள்ளே போக முடியும். அந்த இடத்துக்கு போகிறதுல படு சித்திரவதைக்கு ஆளாயிட்டுங்க. படு சித்திரவதைக்கு ஆளாகி உள்ளே போயிட்டு அந்த அப்புறமேட்டு அந்த பட்டி மாதிரி ஒரு இடம் இருந்துச்சுங்க, அதில் கொண்டு போய் உட்கார வச்சிருந்தாங்க. அப்புறம் அங்கே உட்கார வச்சிருந்து ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் இருக்கும், ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே இருக்கும். உடனே அந்த பட்டியலிருந்து எங்களை திறந்து விட்டாங்க. அப்புறம் அங்கேருந்து நாங்கள் வரிசையாக நடந்து அப்படியே போய் கடவுளை போய் முருகனை போய் நின்று பார்த்துங்க. கடவுளை சுவாமியேன்னு வந்து முருகனை கும்பிட்டுங்க. அடுத்து செகண்டாக அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் உள்ள இருக்கக்கூடிய நிர்வாகி இவங்கெல்லாம் பார்த்துட்டு தள்ளு போப்பா போப்பா போப்பான்னு பிடிச்சி எல்லாத்தையும் தள்ளினாங்க. நாங்கள் அவங்க தள்ளி தான் ஆகணும், அங்கே அப்படி பண்ணி தான் ஆகணும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா கட்டுக்கடங்காத கூட்டம் அப்படின்னு சொல்றாங்க. வரக்கூடிய பக்தர்கள் எல்லாமே முருகனை தரிசிக்கணும் அப்படிங்கிறதா வராங்க. அதனால வரவங்க ஒவ்வொருத்தருமே எங்க 10 நிமிஷம் 5 நிமிஷம் உட்காந்துருந்தா அப்புறம் முருகனை வரவங்க எப்ப பாக்குறது? அதனால வந்து சிறப்பான முறையில அங்க சிறப்பான ஒரு தரிசனம் கிடைச்சது. இறைவனோட அருளும் எங்களுக்கு ஒரு வரமுமே கேட்கல. இறைவா எனக்கு அதை கொடு இதை கொடு அப்படின்னு சொல்லி நான் கேட்கல. ஏன் அப்படி கேட்கல அப்படின்னா அதுக்கான காரணமே இருக்கு. என்னன்னு கேட்டா நம்முடைய முன்னோர்களாக நிறைய பேர் நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, போன ஜென்மத்துல புண்ணியம் அப்படிங்கிறது எவ்வளவு நீ பேங்கில் போட்டிருக்க, அதே மாதிரி அந்த ஜென்மத்துல கர்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கர்ம வினைகளை வந்து எவ்வளவு பேங்கில் போட்டிருக்க, புண்ணியம் எவ்வளோ பாவம் எவ்வளோ, அதுக்கு தகுந்த மாதிரி தான் இறைவன் நமக்கு கண்டிப்பாக கொடுக்க போறாரு. ஆனா முருகன்கிட்ட போயிட்டு நம்ம அங்கே சொல்லப்போனால் மலை போல் வந்தாலும் ஒரு பனி போல் நீக்கி தருவார் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு வாக்கியம். இப்போ சொல்லப்போனால் பெருசாக வரக்கூடிய ஒரு விஷயத்த ஒரு சின்னதாவாச்சும் நம்ம கொடுத்து நம்மளுக்கு கட் பண்ணி விடுவாரு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. அதில் இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லணும், கடவுளுக்கே நான் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நஞ்சம் கொடுக்கறது வந்து நாம தான் நஞ்சம் கொடுத்த ஆரம்பிக்கிறோங்க. கடவுள் வந்து நீங்கள் நஞ்சம் கொடுக்கலாம், கடவுள் வந்து யாருக்குமே அவர் வந்து பார்த்தீங்கன்னா நீ எதை கொடுத்தாலும் கற்பூரம் கொடுத்தாலும் சரி, கோடிக்கணக்கில் பணம் கொடுத்தாலும் சரி, நீ எதை கொடுத்தீங்கனாலும் சரி, உனக்கு என்ன தான் போன ஜென்மத்தில் புண்ணியங்கிறதோ அது மட்டும் தான் உங்களுக்கு செய்வார். அதனால நீ எதை வேணும்னு பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அதனால நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறது, கடவுளை அனைவரையும் நல்லபடியாக வச்சிரு, என்னையும் நல்லபடியாக வச்சிரு. எனக்குன்னு என்ன கொடுக்குன்னு நினைக்கிறியோ அதை கொடு, அதை நான் ஒன்றும் வேணான்னு சொல்ல. அதனால் நல்லபடியாக கடவுளே, எனக்கு அடுத்தடுத்து வாய்ப்புகள் கிடைக்கும் போது உன்னை வந்து நான் தரிசனம் செய்கிறேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு கடவுளே அப்படின்னு வந்து நான் நீண்ட நாள்களாக என்னுடைய சினிமாவுக்காக தான் வளர்த்தினேன். குறைஞ்சது ஒரு 5 ஆண்டுகளாக என்னுடைய ஒரு பட வாய்ப்புக்காக வளர்த்தினேன். அந்த படம் வந்து இப்போ தான் பக்கமாக அந்த படத்தை வந்து இப்போ ஷூட்டிங்கெல்லாம் முடிஞ்சுது. அப்போ முடிஞ்ச உடனே நான் டைரக்டர் கேட்டேன், சார் என்ன சார் இது ரொம்ப நாள் இப்போயே ஒரு 5 வருஷம் ஆயிடுச்சு, அதனால இந்த முடியை எடுத்துருவா அப்படின்னு கேட்டேன். சரிப்பா நீங்கள் எடுத்துருங்க அப்படின்னாங்க. அதனால தான் இப்போ சிறப்பான முறையில் என்னுடைய முடியை காணிக்கையை செலுத்திட்டு இப்போ சிறப்பான ஒரு கெட்டப்பில் இப்போ உட்காந்துருக்கேன். இப்போ சொல்லப்போனால் முருகர் வந்து ஒரு மொட்டை கெட்டப்பில் இருப்பார் இல்லையா, அது மாதிரி முடி கொடுத்துட்டு ஒரு முருகர் இருக்கக்கூடிய அந்த ஒரு அருமையான அற்புதமான ஒரு கெட்டப்பில் தான் இருக்கேன். இது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பாருங்க. அடுத்து இன்னும் வருங்காலங்களில் வந்து என்னுடைய சினிமா வாய்ப்பு எனக்கு இறைவன் நிறைய வழங்குவார் அப்படிங்கிற என்னுடைய நம்பிக்கையோடு உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் இந்த மாதிரி சினிமா சம்மந்தமாகவும் இந்த மாதிரி ஆன்மீக சம்மந்தமாகவும் இது மாதிரி நிறைய விஷயங்களை வந்து உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது Mettur ஐயப்பன். நன்றி, வணக்கம்.